Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் இரண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி. டேக்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து புதிய டயருங்க, நூறு பர்சன்டேஜ் வந்து இருக்கும். பேக் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இன்ஜின் மற்றும் கீர் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.